ஏன்னா sanchana பண்றது நிறைய அன்வான்டா தப்பா இருக்கிற மாதிரி தோணுது.
அந்த மாதிரி இருக்கு.
ஆனந்தியை தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஆனந்தி, sanchana இவங்களாம் எதுக்குன்னே எனக்கு சத்தியமா புரியல.
அருண் மூலம் ரியல்
அருணாலதான் muthukumaran மேல எல்லாருமே வன்மமா இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது.
தோணுது.
அதுவும் போன வாரம்னா சாட்டர்டே எதுக்கு வருது vijay sethupathi அண்ணா வர்றாங்கன்னே தெரியல.
ஒரு நல்ல
இதுல rayaan எதுக்கு உள்ள இருக்கானே தெரியல. பிளே பாய்ன்னு சொல்லுவாங்களே அந்த கேட்டகரின்னு நினைக்கிறேன்.
பிடிக்கல
எனக்குமே மஞ்சரி அவங்க பண்றது எதுவுமே பிடிக்கல. ஆக்சுவலி மஞ்சரி பண்றது எங்களுக்குமே இரிட்டேட் ஆகுது. நிறைய தப்பு பண்றாங்க தான்.
மாதிரி இருந்தது. ஆனா.
சிவகுமார் சார் வெளில போனது வந்து எனக்கு ரொம்ப தப்பா தெரியுது. ஏன்னா ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் யோசிச்சது என்னன்னா, சாச்சனாவை கண்டிப்பா கேள்வியே கேட்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா ஜாம் பாட்டிலுக்கே அவ்வளோ பேசினாரு. ஆனா இந்த வாரம் பயங்கரமா வச்சு செஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் என்னன்னா, அவளை வெளியே அனுப்பக்கூடாதுங்கிறதுக்காண்டி பண்ண மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாவே அவ தான் வெளியில போற மாதிரி இருந்தது. சிவகுமார் சார் வெளில போனது வந்து எனக்கு ரொம்ப தப்பா தெரியுது. ஏன்னா போன வாரமும் அவளை தான் லாஸ்டா வந்து ஓட்டிங்லயும் அவ தான் கம்மியா இருந்த மாதிரி இருந்தது. அவளை வந்து இவர் தான் காப்பாத்துறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ரெண்டாவது, ஒரு ஜாம் பாட்டிலுக்கு அவ்வளோ பேசினவரு நைட் எல்லாருக்கும் திருட்டு கடை பிரியாணி அதை பேசும்போது ரொம்ப ஜாலியா பேசின மாதிரி இருந்து தெரிஞ்சது. ஏன் அப்படின்னா அவர் பொண்ணுன்னு வர்ற டைம்ல அந்த மாதிரி பேசுறாரோங்கிற மாதிரி எங்களுக்குள்ள தோணுது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் தோணல, ஆனா இப்ப வாண்டடாவே தோணுது. நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அதான் சொல்லிட்டேனே, டாடி டாடி 5 ஸ்டார் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி, டாடி டாடி கப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கணும்னு நினைக்கிறாரோ என்னமோ அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. மத்த எல்லா விஷயத்துலயுமே கரெக்டா இருக்கிற மாதிரி தோணுது. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் ஏன் அந்த மாதிரி பண்றாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ரெண்டாவது, நிறைய கோஸ் பண்ணும் போதுமே நிறைய விஷயங்களை வந்து நிறைய ஸ்டாப் பண்ணிட்டே இருக்காரு. இப்போ வரைக்குமே அவங்கள பேச விடவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. அந்த ஃபைட் சீனே அவ்வளோ ஈஸியா முடிச்சவரு இந்த சாச்சனாவை கேள்வி கேட்கும் போது மட்டும் அவ பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி திருப்பி திருப்பி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அவ பக்கம் நியாயம் இருக்குன்னு மக்கள்கிட்ட நிரூபிக்கணுங்கிற மாதிரி பண்ற மாதிரி தான் தோணுது. ஆனா பட் அவ பக்கம் நியாயம் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் எனக்கு ஒரு பக்கமா பேசுற மாதிரி தோணுது, sanchana விஷயத்துல மட்டும். மத்த எல்லா விஷயத்துலயும் அந்த மாதிரி தோணல. ஆக்சுவலி rayaan அவ்வளோ கேள்வி கேட்டு நிறைய விஷயங்கள் புரிய வச்சாரு, ராணவுக்கும் புரிய வச்சாரு. என்னன்னா எனக்கு இந்த சீசன்ல பிடிக்காத விஷயம் என்னன்னா, யாரெல்லாம் நல்லா கண்டென்ட் குடுக்குறாங்களோ அவங்க உள்ள இருக்கவங்க எல்லாரும் பேசி பேசியே மொத்தமா ஆஃப் பண்ணி விட்டுட்டு கடைசி நம்ம டிவி ஆஃப் பண்ணிட்டு தூங்க சொல்ற மாதிரி தோணுது. எனக்கு அதுதான் தோணுச்சு இந்த சீசன்லயேவும். ஏன்னா 7 சீசன்லயே இல்லாத நிறைய விஷயங்கள் இந்த சீசன்ல கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், டோட்டலா ஆஃப் ஆயிடுச்சு. சரி, கோடை பிரிச்சதுக்கு அப்புறம் ரத்தம் வர மாதிரி ரத்த களரியெல்லாம் வரும்னு பார்த்தா கடைசி அந்த ஃபைட்டுமே ரொம்ப ஃபன்னா கொண்டுட்டு போயிட்டாரோ vijay sethupathi அண்ணா, அதை ரொம்ப சீரியஸா காமிச்சிருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் வரல. என்ன அப்படின்னா, ஒரு ஆடியன்ஸே வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்க சாச்சனாக்காண்டி ஃபேவரா பண்ற மாதிரி தெரியுது, ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இல்ல அப்படின்னு சொல்றது. அது வந்து ஆடியன்ஸா சொன்ன மாதிரி தெரியல, இவங்களாவே கண்டென்ட்டை உருவாக்குன மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. ஸோ அதுலயே நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இவங்க அந்த மாதிரி இல்லைங்கிற மாதிரி காட்டுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு டவுட்டா இருக்கு. ரெண்டாவது, muthukumaran மஞ்சரி இவங்க 2 பேருமே பேசி எங்க மேல வந்துருவாங்களோங்கிறதுக்காண்டி டாமினேட் பண்ற மாதிரி இருக்கு. ஆக்சுவலி மஞ்சரி பண்றது எங்களுக்குமே இரிட்டேட் ஆகுது, நிறைய தப்பு பண்றாங்க தான். ஆனா இருந்தாலும் muthukumaran வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு, ஆனா சப்போர்ட் பண்ணல.
ஆனா அவர வந்து ரொம்ப டாமினேட் பண்ணதுனால தான் இப்ப இந்த ஒரு வாரமாவே பாத்தீங்கன்னா, ரொம்ப போர் அடிச்ச மாரி போகுதோ அப்படிங்கிறது. ஏன்னா விஷாலும் தர்சிகாவும் இந்த லவ்வுங்கிற மேட்ரு மட்டுமே கொண்டுட்டு போற மாரி இருக்கு. விஷால் தனியா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா விளையாடிட்டு இருந்தான். இவனும் அவனும் மட்டும் பயங்கரமா இப்ப லவ்வுங்கிற கான்செப்டுக்குள்ள போனோனே 2 பேருமே எங்க இருக்காங்கன்னே தெரியல. ஆனா யாருமே அவன நாமினேட் பண்ணல. muthukumaran அவ்வளோ நாமினேட் பண்றதுக்கு அவ்வளோ ஆர்வம் எடுத்த யாருமே வந்து விஷால நாமினேட்டே பண்ணல. அது ஏன்னு பார்த்தா, அவன் எதுவுமே ஃபன்னா கொண்டுட்டு போறேன், ஃபன்னா கொண்டுட்டு போறேன்னு சொல்லி அவன அவனே காப்பாத்திக்கிறான். muthukumaran எல்லாரையும் பகையா மாத்துறாங்கிறது தெளிவா தெரியுது.
ஏன் மஞ்சரி என்ன தப்பு பண்றாங்க?
அவங்க அதாவது நம்ம எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு வேலை செய்யும்போது நொய்யி நொய்யின்னு பேசினாலே சில பேருக்குலாம் இரிட்டேட் ஆகும்ல. எல்லா விஷயத்திலுமே அவங்க வந்து அவங்கள அதோட நேச்சுரல்னு சொல்றாங்க. ஆனா ஒண்ணு பேசிட்டு இன்னொன்னு பொய்யா பேசுறாங்க. சோ அது எனக்கு புடிக்கல. எனக்குமே மஞ்சரி அவங்க பண்றது எதுவுமே புடிக்கல. இருந்தாலுமே வந்து மத்தவங்க பண்றத பார்க்கும்போது ஒரு சில நேரங்கள்ல ஓ இவங்களும் ஓகே கரெக்டா தான் பேச வர்றாங்க. ஆனா அவங்க ஏதோ ஒண்ணு பேசி மறந்துடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. ஏன்னா vijay sethupathi அண்ணா வந்து இந்த வாரம் எல்லாரும் கேட்க சொன்னாங்க, அதனாலதான் கேட்கிறேன் அந்த பிரியாணி விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஈஸியா பேசுனது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அது ரொம்ப பெரிய தப்பு. இதே இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சீசன்ல நடந்திருக்கு. ஆனா அப்ப வந்து நான் அவர் கமலஹாசன் சார் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப இதா இருந்தது. இந்த சீசன்ல ஒரு குறும்படமும் போடல. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு எல்லோ கார்டுக்குமே ஒரு இது கொடுக்கல, ரெட் கார்டுமே எதுவுமே பண்ணல. நிறைய தப்பு பண்ணிருக்காங்க. 2 பேரும் சண்டை போட்டிருக்காங்க. வெறும் வார்னிங் மட்டுமே கொடுத்த மாதிரி இருந்தது. பிரியாணி விஷயம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் விஷால், தர்சிகா அவங்கெல்லாம் அதுவும் இதுல வர வந்து நியாயம் நேர்மையெல்லாம் பேசினா அருண் இருந்தாரு. எனக்கு என்னன்னா அவர் பொண்ணு சேர்ந்து இருந்ததுனால கேள்வி கேட்கலையோ, இதை ஃபன்னா மாத்திட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. மத்த எல்லா விஷயத்திலயும் கரெக்டா இருக்கிறவரு இந்த விஷயத்துல இருக்கலாம். இது வந்து எப்படின்னா நான் சாச்சனாக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறத காட்டுறதுக்காண்டியே இந்த வாரம் வெறும் ரோஸ்ட் பண்ண மாதிரி தோணுச்சு. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணாம இந்த வாரம் மட்டும் பண்ணது அதுக்காண்டியே பண்ண மாதிரி தோணுச்சு. எனக்கு வேற எதுவுமே தெரியல. பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இனி இந்த வாரமாவது ஏதாவது பண்ணாதான் உண்டு. ஆக்சுவலி உள்ள போன யாருமே வைல்ட் கார்டுல உள்ள போன எல்லாரையுமே வெளியே அனுப்புற மாதிரி இருக்கு. அதுல இருக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா rayaan அண்ட் ராணவ், மஞ்சரி இவங்க 3 பேர் மட்டும்தான் இருக்காங்க. இதுல rayaan எதுக்கு உள்ள இருக்கானே தெரியல. பிளே பாய்ன்னு சொல்லுவாங்களே அந்த கேட்டகரின்னு நினைக்கிறேன். எல்லார் கூடயும் கேர்ள்ஸ் கூட மட்டுமே ஒரு இது பண்ணிட்டு இருக்கான். இத்தனைக்கும் எல்லாருமே சொல்றது என்னன்னா சௌந்தர்யா தான் rayaan ஆட்டி வைக்கிறதா சொல்றாங்க. ஆனா சௌந்தர்யா இப்ப ரொம்ப கம்மியானது காரணமே rayaan தான். ராணவ் அவனோட ஃபர்ஸ்ட் 2 வாரம் வந்து பயங்கரமா இருந்தது. அவனோட இன்னசென்ட் ஆக்டிவிட்டி அதெல்லாம் பார்க்கும்போது ஃபைட் பண்ணும்போது கூட 2 பேரும் அடிச்சுக்கிட்டு சண்டை போடும்போது கூட எனக்கு ராணவ் கூட தான் சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா அவன் பக்கம் ஏதோ ஒரு விதமான நியாயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனா இப்ப அடுத்தடுத்து இவங்க அதாவது எப்படின்னா ஒருத்தவங்க நல்ல கண்டென்ட் கொடுத்தா எங்க அவன் மேல போயிருவானோங்கிற பயத்திலேயே அவனை ஆஃப் பண்றதுக்குன்னே நிறைய நாமினேஷன் கொடுத்து கொடுத்து ஆஃப் பண்ண வச்சு கடைசி கண்டென்ட்டே இல்லாம எங்களை போர் அடிக்க வச்சு டிவி ஆஃப் பண்ணிட்டு ஓடிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு தோண வைக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அதுவும் போன வாரம்னா சாட்டர்டே எதுக்கு வருது vijay sethupathi அண்ணா வர்றாங்கன்னே தெரியல. சாட்டர்டே ரொம்ப செட்டில்டா போற மாதிரி இருக்கு. முன்னாடி எல்லாம் யாராவது ஒருத்தவங்களை சேவ் பண்ணுவாரு சாட்டர்டே, அந்த ஒருத்தவங்க வந்து மத்த எல்லாரு கூடயும் கன்வெர்ட் பண்ணும்போது நெறைய சண்டைகள்லாம் வரும் சண்டேல. இந்த வாரம் வந்து அப்படி பண்ணவே மாட்டேங்காரு. யாராவது ஒருத்தவங்கள 2 பேரும் சேவ் பண்ணும்ல சாட்டர்டே, அந்த மாதிரி பண்ணலாம். ஏதாவது ஒரு விஷயமாவது நல்ல விஷயமா சாட்டர்டே எடுத்துட்டு போலாம். ரொம்ப சாட்டர்டே வந்து ரொம்ப கம்மியா எடுத்துட்டு போற மாதிரி தெரியுது. சாட்டர்டே ஒரு ஹைப் குடுத்து சண்டே ஒரு ஹைப் குடுத்தா நல்லா இருக்குமோன்னு தோணுது. சண்டே மட்டுமே இந்த வாரம் ஹைப்பா இருக்கிற மாதிரி தெரியுது. சாட்டர்டே சுத்த வேஸ்ட்டுங்கிற மாதிரி இருக்கு.
தயிர் சாதம் மாதிரியே இருக்கா?
<laughs> ஆமா. சாட்டர்டே ஃபுல்லாவே தயிர் சாதம் தாங்க. சாஃப்ட்டா அமைதியா ஜாலியா பேசிட்டு போற மாரி இருக்கு. ஒரு விறுவிறுப்போ, ஒரு இதுவோ இல்லாத மாரி இருக்கு. அதே இது சண்டே அதே அந்த ஒரு இத வந்து சாட்டர்டேயும் கொஞ்சம் காமிச்சா நல்லா இருக்குமேன்னு தோணுது. ஏன்னா 1 ஹவர் எபிசோட்ல வந்து சின்ன கொஞ்சம் தான் காமிக்கிறாங்க. ஆக்சுவலி muthukumaran வந்து சிவகுமார் வெளியில போனப்போ, அவர் வெளில வந்தப்போ muthukumaran பேசவே இல்ல. அதை ஏன் vijay sethupathi அண்ணா கேட்கவே இல்ல. எனக்கு அது ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா அவர மத்தவங்க எல்லார பத்தியும் பேசினாரு. ஆனா muthukumaran மேல ஏன் அந்த அளவுக்கு ஒரு வன்மம் அப்படிங்கிறது எனக்கு தோன்றது பாத்தீங்கன்னா, அருணாலதான் muthukumaran மேல எல்லாருமே வன்மமா இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒரு நல்ல பிளேயரா அவன் வந்து மத்தவங்க மூலமா டாமினேட் பண்ற மாதிரி இருக்கு. ஆனந்தியை தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஆனந்தி, சாச்சனா இவங்கெல்லாம் எதுக்குன்னே எனக்கு சத்தியமா புரியல. ரியாவை வெளியே அனுப்புனதுக்கு ஆனந்தியும் சாச்சனாவும் வெளியே அனுப்பிச்சிருக்கலாம். அவங்க சூப்பரா விளையாடினாங்க. ஏன்னா ஆனந்தி வந்து எதையுமே முன்னாடி பேச மாட்டேங்குது, எல்லாத்தையும் பின்னாடியே பேசுறாங்க. நிறைய விஷயங்கள்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பின்னாடி போய் பேசி வேற ஒருத்தனை ஏத்தி விட்டு இதை அமைதியா உட்காந்துக்குது. அது ஏன் அப்படிங்கிறது எனக்கு சீரியஸாவே அந்த ஒரு வேலை வேண்டாமேன்னு தோணுது.
vijay sethupathi தவறு செய்கிறாரு.
கண்டிப்பா அந்த ஒரு விஷயத்துல எனக்கு சாச்சனா விஷயத்துல மட்டும், ஏன்னா சாச்சனா பண்றது நிறைய அன்வான்டா தப்பா இருக்கிற மாதிரி தோணுது. அது கேள்வி இன்னும் நிறைய கேட்டிருக்கணுமோன்னு தோணுது. அவருக்கு புரியுற மாதிரி கேட்டிருக்கணுமோன்னு தோணுது. ரொம்ப அன்பா கேக்குற மாதிரி இருக்கு எனக்கு.
அதோட ஹோஸ்டிங் எப்படி இருக்கு?
மத்த எல்லா விஷயத்துலயும் சூப்பரா இருக்கு. கோஸ்டிங்கிறத விட ரோஸ்ட் பண்றது செம்மையா இருக்கு. சாச்சனா கிட்டயே அதே ரோஸ்ட் பயங்கரமா போகணும், புரியுற மாதிரி ரோஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். மத்தவங்களுக்கு எப்படி புரியுற மாதிரி ரோஸ்ட் பண்றாரோ அதே மாதிரி அவளுக்கும் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவ நிறைய மாத்தி மாத்தி பேசுறா, வாண்டடா பேசுறா, நிறைய பொய் சொல்றா. அது எல்லாத்தையுமே இவர் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். பொண்ணுக்காண்டி தடவி கொடுத்து சொல்றதை விட அடிச்சு சொல்லலாமேன்னு தோணுது. ஆக்சுவலி muthukumaran அவர் வந்து ஸ்டார்ட் அப்ல வந்து எல்லாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க எல்லாருமே. ஆனா அவர் அப்படி கிடையாது. அவரோட பேச்சு திறமை தான் அவருக்கு மெயின். ஆக்சுவலி வந்து எனக்கு இன்னொரு விஷயம் புரியல. ஆக்சுவலி மஞ்சரியும் அருணையும் மார்க் பண்ணதுக்கு வந்து மார்க்கிங் சொன்னதுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆனவர் muthukumaran வந்து பே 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 அப்படின்னு சொல்லிட்டு வெறும் உனக்கு பேசுறதுக்கு மட்டும்தான், அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை ஏன் vijay sethupathi அண்ணா கேள்வி கேட்கல? என்னோட கேள்வி என்னன்னா, மஞ்சரி மார்க் பண்றது மட்டும் தப்புன்னு சொல்லி பேசினவங்க அப்படின்னா அருணும் மார்க் பண்ணிருக்காருல்ல, அது ஒரு விஷயம். ராணாவோட பர்த்டேக்கு வந்து எந்த ஒரு செலிப்ரேஷனும் கொடுக்காத vijay tv ஏன் அருணோட பர்த்டேக்கு மட்டும் அவ்வளோ பெரிய செலிப்ரேஷன் கொடுத்தாங்க? எனக்கு அதுவுமே டவுட் இருக்கு. ஸோ அவங்க விஜய் டிவியோட ப்ராடக்ட்டுங்கிறதுனால அந்த ஒரு சலுகைகள் அவங்களுக்குலாம் கிடைக்குதா அப்படிங்கிறதே தெரியல. எனக்கு அதுவுமே இன்னொரு கேள்வியும் இருக்கு. ரெண்டாவது, வாரம் வாரம் sanchana எப்படி காப்பாற்றப்படுறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. லாஸ்ட் வரைக்குமே அவங்களுக்கு ஓட்டிங் இல்லாம இருக்கு. ஆனா ஒரு கடைசி அவங்கள தான் உள்ள வச்சுட்டு மத்தவங்கள தான் வெளியே அனுப்புறாங்க. அதுவுமே எனக்கு நியாயம் இல்லாத மாதிரி தெரியுது. அண்ணா வந்து மக்களாலதான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க படுறாங்கன்னு சொல்றாங்க. இதை வந்து கேள்வி கேட்கணும்னு நான் நினைக்கிறேன்.